பெரியார் கடவுள் இல்லைன்னு எப்போ சொன்னார்? நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நல்லா இருக்கிறீங்க, ஆனால் வந்து உங்களால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாத பசி பட்டினி பஞ்சம் அப்படிலாம் இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அந்த மக்கள் வந்து எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், கடவுள் எங்கள் தலையில் அப்படி தான் எழுதிட்டான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து கடவுள் இல்லை, கடவுள் இருந்தால் தானே உங்கள் தலையில் எழுதுறதுக்கு. மற்ற மனிதர்களின் காலில் விழுந்து கும்பிட வேண்டியதில்லை, ஊரை விட்டு வெளியில் குடியிருக்க வேண்டியதில்லை, குளிக்க தண்ணீர் இல்லாமல் குடிக்க தண்ணீர் இல்லாமல் திண்டாட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து அந்த மக்களுக்கு இருந்துச்சுங்கிறார். இப்படியெல்லாம் வந்து ஏற்கனவே மாறினவங்க தான் இன்றைக்கி இருக்க முஸ்லீம் அப்படிங்கிறார். ஆக முஸ்லீம்களை அவர் பிரித்து பார்க்கவே இல்லை. இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் அவங்க தான், நீ தான் ஜாதின்னு ஒதுக்கி வச்சா அவன் தான் இன்னைக்கு மாறி இருக்கான். இதே மாதிரி வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி மாறினவன் தான் இன்னைக்கு இந்து முஸ்லீம் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்றார். இந்து சமூகத்தில் உண்மையான சமத்துவமும் ஒற்றுமையும் ஏற்படும் வரை தீண்டப்படாதவர்கள் கும்பல் கும்பலாய் முகம்மதியர் ஆவதை தவிர வேறு மார்க்கமில்லை. ஆதலால் நாம் அதை ஆட்சேபிக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். தனக்கு தெரிந்தவரை கோஷா, அதாவது இன்னைக்கு புர்கான் சொல்றத அவர் கோஷான்னு சொல்றாரு. தனக்கு தெரிந்தவரை கோஷா ஒரு அந்தஸ்தாக கருதப்படுகிறதை தவிர முழுதும் மத கட்டளையாக கருதுவதாக சொல்ல முடியாது என்றும், அப்பொழுது அந்த மதத்தில் சேர்ந்த பெண்கள் கோஷாவா இல்லாமல் விட்டால் கூட தள்ளிவிட மாட்டார்கள் என்றும், விதவா விவாகம், கல்யாண ரத்து, பெண்கள் படிப்பு, சொத்துரிமை ஆகியவைகள் பெண்களுக்கு அந்த மதத்தில் இருப்பதால் கோஷா ஒரு சமயம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை விட பல மடங்கு மேல்பட்ட அதிக லாபம் இருக்கிறது என்றும் நான் கருதுகிறேன். ஒரு காலகட்டங்களில் பெரியாருடைய வாழ்நாளில் மீளாது கூட்டங்கள் நிறைய நடக்கும். அந்த மீளாது கூட்டங்களில் சிறப்பு விருந்தினராக அதிகப்படியாக கலந்துக்கிட்டவர் பெரியார் தான். இப்போ இது ஒரு முரண்பாடாக தெரியும் நம்ம பார்க்குறதுக்கு. கடவுளே இல்லைன்னு சொன்ன பெரியார் எப்படி வந்து மீளாத கூட்டங்களில் போய் சொல்கிறாரு? வந்து ஒரு இந்து அப்படின்னா அடிப்படையில் அவங்க என்ன செய்வாங்க, வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போகிறதே அவர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ண ஒரு பெரியார் 5 வேளையும் வந்து தொழக்கூடிய முஸ்லீம்களை எப்படி ஒத்துக்கிட்டாரு? அப்படி 5 வேளையும் தொழக்கூடியவர்கள் அந்த சின்ன விஷயமா இருந்தால் கூட அவங்க சிற்கு வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய முஸ்லீம்கள் கடவுளே இல்லைன்னு சொன்ன பெரியாரை எப்படி ஒத்துக்கிட்டாங்க? இது ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் பெரியாருடைய கொள்கைக்கும் இஸ்லாத்தினுடைய கொள்கைக்கும் மிக நெருக்கமான ஒரு உறவு உண்டு. அது என்னன்னு கேட்டால், பெரியார் வந்து கற்பிக்கப்பட்ட எல்லா கடவுளையும் வந்து இல்லைன்னு சொன்னார். கற்பிக்கப்பட்ட கடவுள், இந்த கடவுள் எதற்காக கற்பிக்கப்பட்டதுங்கிற காரணத்தையும் அவர் சொன்னார். கடவுள் இல்லைன்னு சொல்றதை மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அந்த கடவுள் எதற்காக கற்பிக்கப்பட்டது, அதை யார் கற்பித்தார்கள், அந்த கடவுள் கற்பிக்கப்பட்டவனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விலாவாரியாக பேசியிருக்கார். இதையெல்லாம் பார்க்காமலேயே பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னார் அப்படிங்கிறத மட்டுமே வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது, பெரியார் கடவுள் இல்லைன்னு எப்போ சொன்னார்? ஆரம்பத்தில் வந்து அவர் கடவுள் இல்லைன்னே சொல்லலை, வெறும் மூட நம்பிக்கைகளை மட்டுமே தான் வந்து அவர் எதிர்த்து சொல்லி பேசி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். கடவுள் இல்லை அப்படின்னு நேரடியாக சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்துச்சு, ஏற்பட்டுச்சு. எப்போ ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், அவர் ஒரு முறை திருவாரூருக்கு போகிறார். இது நான் பத்திரிகையில் படித்ததோ அல்லது புத்தகங்களில் படித்ததோ கிடையாது. நான் வந்து நேரடியாக எனக்கு தெரிஞ்ச விஷயம். இது உண்மையாக என்னங்கிறது, இது தவறாக இருந்துச்சுன்னு சொன்னால் இது சரியான ஆதாரங்களோடு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்க தயாராக இருக்கேன். திருவாரூரில் ஒரு கூட்டத்துக்கு போகிறார். அப்போ அவருடைய பெரியாருடைய பெருந்தொண்டராக இருந்த திருவாரூர் தங்கராசு, அவர் தான் அந்த ரத்தக்கண்ணீர் படத்தினுடைய தயாரிப்பாளர். அவர் வந்து பெரியாரை ஒரு கிராமத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். திருவாரூர்லேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு 10-15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். எதுக்காக அழைச்சிட்டு போகிறாருன்னா, அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள். அப்படி கடுமையான உழைப்பாளிகளாக இருந்த மக்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறவே இல்லை, ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துக்கு பெரியாரை அழைச்சிட்டு போகிறார். ஏன்னா எனக்கு இந்த செய்திகளை சொன்னவர்கள் அன்றைய காலகட்டத்தில் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த கிராமத்துக்கு போகும்போது அந்த மாவட்டத்தினுடைய திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்த ஒருத்தர், ஐயாசாமின்னு நினைக்கிறேன் அவருடைய பேர், எனக்கு சரியாக ஞாபகத்தில் டைரியில் எழுதி வச்சுருக்கேன். அவர் தான் சொன்னார். ஒரு சாதாரண வழிப்போக்கர் சொன்ன விஷயம் இல்லை அது. அவர் மாவட்ட தலைவராக இருந்தவர், அவர் தான் சொன்னார். அந்த கிராமத்துக்கு போகும்போது அந்த மக்களை வந்து சந்திக்கிறார் பெரியார். சந்திச்சு, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்லா இருக்கிறீங்க, ஆனால் வந்து உங்களால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாத பசி பட்டினி பஞ்சம் அப்படிலாம் இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அந்த மக்கள் வந்து எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், கடவுள் எங்கள் தலையில் அப்படி தான் எழுதிட்டான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மக்களுடைய அறியாமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் அந்த ஊர்லேயே அவர் தங்கிடுறார். அங்கே தான் வந்து கடவுள் இல்லை, கடவுள் இருந்தால் தானே உங்கள் தலையில் எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதான் அந்த ஊர்க்காரவங்க என்கிட்ட சொன்னாங்க. இது எந்த புத்தகத்திலையும் எழுதலை, இது தவறாக உண்மையாங்கிறது அந்த கிராமத்தில் உள்ளவங்க தான் சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, இந்து மக்களுடைய ஒரு நம்பிக்கை ஒன்று உண்டு. சாதாரணமான சின்ன வயசில் கிராமத்தில் வந்து சுடுகாட்டு வழியாக போகும்போது அந்த மண்டை ஓடு கிடக்கும். அந்த மண்டை ஓடில் வந்து மெடிக்கல் டைம் வந்து என்ன சொல்லுவாங்க, சூச்சர்னு சொல்லுவாங்க. அந்த அதில் இருக்கிற லோபுன்னு சொல்லுவாங்க அதை, அதுக்கு இடையில வந்து சூச்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இயற்கையாக மண்டை ஓட்டில் உள்ள ஒரு இது. அதை தான் அவங்க வந்து அந்த நரம்புகள் ஓடுது இல்லையா, அதுக்கான அந்த இது படிமங்கள் மாதிரி இருக்கும் அந்த மண்டை ஓட்டில். அதெல்லாம் வந்து பிரம்மன் எழுதின எழுத்துன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன் ஒரு காலத்தில். இப்படி யாரோ தலையில் எழுதி வச்சுட்டாங்க, அதனால் இந்த தலைவிதியை மாற்றவே முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த மக்கள் மத்தியில் இருந்துச்சு. அப்போ தான் ஒரு கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்தார். சாதிக்காக அவர் சொன்னார் அப்படின்னுலாம் பிற்காலத்தில் சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரு வரலாறு. ஆக பெரியார் கடவுளை மறுத்தார் அப்படிங்கிற இதுதான் காரணம். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இஸ்லாத்தை வந்து தூக்கி பிடிச்சார்? அதுக்கு நம்ம வந்து ஒரு ஆதாரமான ஒரு செய்தியை சொல்கிறோம். 1929 இது வந்து குடியரசில் வந்து எழுதியிருக்காரு. 20/10/1929 குடியரசு பத்திரிகையில் இருக்கார். அங்கே ஒரு கூட்டம் நடக்குது ஈரோட்டில். உண்மை நாடுவோர் சங்கம், ஈரோடு உண்மை நாடுவோர் சங்கம் மற்றும் பார்ப்பனர் அல்லாதார் வாசகசாலை வாராந்திர கூட்டம். இந்த கூட்டத்தில் பெரியார் பேசுகிறார். உங்களுக்கு நான் தெளிவாக தேதியை சொல்லிட்டேன், நீங்கள் இதில் வந்து சந்தேகம் வந்தால் அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த காலகட்டங்களில் அங்கே வந்து எதை பற்றி பேசுகிறாருன்னு சொன்னால் முஸ்லீம்களை பற்றி அவர் பேசுகிறார். சீலையம்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் தேனி மாவட்டத்தில், இன்றைக்கி தேனி மாவட்டம் பழைய மதுரை மாவட்டத்தில் சீலையம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் 69 தலித்து குடும்பங்கள், தலித்துங்கிற பேரை கிடையாது, தாழ்த்தப்பட்டோர்னு சொல்லுவாங்க, தாழ்த்தப்பட்ட குடும்பங்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு சூழ்நிலையில் இந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் அவர் ஏற்கனவே வந்து அந்த கிராமத்துக்கு நேராக போய், பெரியார் பொதுவாக வந்து திராவிட கழக கூட்டமாக இருந்தால் கூட வந்து அவரை அழைச்சிட்டு போகிறதுக்கு பயண செலவெல்லாம் வாங்கிட்டு தான் போய் பேசுவார். மாலை போடுறதா இருந்தால் கூட அதை பணமாக வாங்கிக்கிட்டு அதை சேர்க்கிறவர். அப்படிப்பட்ட பெரியார் தன்னுடைய சொந்த செலவில் அங்கே போனதாக சொல்கிறார். தன்னுடைய சொந்த செலவில் போய் அந்த மக்களை சந்தித்து நீங்கள் செஞ்சதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இந்த கூட்டத்தில் பேசுகிறார். அதில் சொல்கிறாரு, இது நான் சொல்கிறது வந்து பெரியாருடைய வார்த்தைகள், அந்த குடியரசு பத்திரிகையில் உள்ளதையே நான் சொல்கிறேன். மேற்கண்ட 69 பேர்களும் தீண்டாமை என்ப பேர்களுக்கும் தீண்டாமை என்பது போய்விட்டது. இனி ஒருவன் அவர்களை பறையன், சக்கிலி, சண்டாளன் என்று இழிவாய் கூற முடியாது. அவர்களும் மற்றவர்களை சாமி சாமி என்று கூப்பிட்டு கொண்டு தூர எட்டி நிற்க வேண்டியதில்லை. அவர் ஏன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருங்கிறது, ஏன்னா கடைசி வரையிலும் சாதி தீண்டாமை இந்த கொடுமைகளுக்கு எதிராக போராடியவர் அவர். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், மற்ற மனிதர்களின் காலில் விழுந்து கும்பிட வேண்டியதில்லை, ஊரை விட்டு வெளியில் குடியிருக்க வேண்டியதில்லை, குளிக்க தண்ணீர் இல்லாமல் குடிக்க தண்ணீர் இல்லாமல் திண்டாட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து அந்த மக்களுக்கு இருந்துச்சுங்கிறார். இது எப்படி தீர்ந்துச்சுன்னு சொன்னால் அவங்க முஸ்லீம் ஆயிட்டாலே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, இனி எந்த பொது தெருவிலும் நடக்கலாம், வேலைக்கு போகலாம், யாருடனும் போட்டி போடலாம். மத சம்பந்தமாகவும் இனி அவர்கள் எந்த கோயிலுக்குள் போக தாராள உரிமை உண்டு, வேதம் படிக்க உரிமை உண்டு. அதாவது மத சம்பந்தமாகவும் இனி அவர்கள் தங்கள் கோவிலுக்குள், அதாவது பள்ளிவாசல சொல்றார். ஏன்னா தலித்துகளுக்கு வந்து கோயிலுக்குள்ள அனுமதியே கிடையாது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கருவறையில் அனுமதி கிடையாது, தலித்துக்களுக்கு கோயிலில் காலடியே வைக்க முடியாது. ஆனால் இவர் சொல்றார், மத சம்பந்தமாகவும் இனி அவர்கள் தங்கள் கோவிலுக்குள் போக தாராள உரிமை உண்டு, வேதம் படிக்க உரிமை உண்டு. இவ்வளவையும் விட இவர்கள் இனி கல்லையும் செம்பையும் கூடையையும் முரத்தையும் விளக்கு மாற்றையும் கடவுள் என்று வணங்க வேண்டியதில்லை.
சரி, கடைசியாக விளக்கு மாத்தையும் சேர்த்து சொல்கிறார், விளக்கு மாத்தையும் வணங்க வேண்டியதில்லை. அவர்கள் பாடுபட்டு சம்பாதித்த சிறு பணத்தையும் கடவுளுக்கென்றும் கல்லுக்கென்றும் கருமாதிக்கென்றும் செலவு செய்ய வேண்டியதில்லை. சொல்றது 1929. எனவே இவர்கள் பொருளாதார கஷ்டத்திலும் அறிவு வளர்ச்சி தடையிலும் சமூக இழிவிலும் சுயமரியாதை குறைவிலும் அரசியல் பங்கு குறைவிலும் ஒருவாறு விடுதலை அடைந்து விட்டார்கள் என்பது போன்றவைகளை நினைக்கும் போது மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முடியவில்லை. அந்த மக்களை நினைச்சு நான் மகிழ்ச்சி அடைகிறேங்கிறார். மதம் மாற்ற தடை சட்டம் கொண்டு வரணும்னு சொல்கிற ஒரு கூட்டத்தை கூட தான் அவங்க பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. ஆனால் பெரியார் வந்து வெளிப்படையாக சொல்கிறார், அவங்க செஞ்சது தான் சரி அப்படிங்கிறார். நேராக போய் சொல்கிறார், அதை பதிவு செய்கிறார், தன்னுடைய பத்திரிகையில் எழுதுகிறார். இம்மாதிரி சுமார் 1000 வருஷங்களாக நினைத்து காரியத்தில் நடந்த பெரியவர்கள் தான் இன்றைய தினம் இந்தியாவில் 8 கோடி முகமதியர்களாகவும் 1 கோடி கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து ஏற்கனவே மாறினவங்க தான் இன்னைக்கு இருக்க முஸ்லீம் அப்படிங்கிறார். ஆக முஸ்லீம்களை அவர் பிரித்து பார்க்கவே இல்லை. இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் அவங்க தான், நீ தான் ஜாதின்னு ஒதுக்கி வச்சா அவன் தான் இன்னைக்கு மாறி இருக்கான். இதே மாதிரி வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி மாறினவன் தான் இன்னைக்கு இந்து முஸ்லீம் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறார். இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, இதெல்லாம் அவருடைய ஸ்டேட்மெண்ட் நான் சொல்கிறது. பெரியாருக்காக நான் வக்காலத்து வாங்குறேன், ஏன் முஸ்லீம்கள் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பெரியார் முஸ்லீம்களுக்காக என்ன பேசினாருங்கிறத சொல்கிறார். குருகுல நடவடிக்கையும் அது சம்பந்தமான பார்ப்பன தலைவர்கள் மனப்பான்மையும் அவர்களது உள் எண்ணத்தையும் தெரிந்த பிறகு இந்த மதமே அழியோடு ஒழிக்கப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தேன். இது சேரன்மாதேவி குருகுலத்தை பற்றி அவர் பேசுகிறார். சேரன்மாதேவி குருகுலத்தில் அரிஜன நலச்சங்கம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அவர் அந்த மக்களுக்கு வந்து தனியாக சாப்பாடு வச்சாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் காங்கிரஸ் விட்டு அவர் வெளியில் வர்றதுக்கே காரணமாக இருந்துச்சு. காந்திகிட்ட நேரடியாக வாதம் பண்ணது அந்த விஷயத்தில் தான். அதை தான் அவர் குறிப்பிடுறார். இந்து மதத்தை விட்டாலும் பிறகு தங்களுக்கு ஏதாவது ஒரு மதம் இருந்துதான் தீர வேண்டும் என்று கருதும் மக்களுக்கு கிறிஸ்துவ மதத்தை சிபாரிசு செய்யலாமா, முகமதிய மதத்தை சிபாரிசு செய்யலாமா என்று கருதி யோசித்து பார்த்தேன். அவரே சொல்றார், மதம் இல்லாத மனுஷன் இருக்க முடியாதுங்கிறது அவர் சொல்றார். கடவுள் மறுப்பாளராக மட்டுமே பெரியாரை பார்த்தவர்களுக்கு இதெல்லாம் வியப்பாக தான் இருக்கும். அவர் சொல்றார், இந்து மதத்தை விட்டாலும் பிறகு தங்களுக்கு ஏதாவது ஒரு மதம் இருந்துதான் தீர வேண்டும் என்று கருதும் மக்களுக்கு கிறிஸ்தவ மதத்தை சிபாரிசு செய்யலாமா, முகமதிய மதத்தை சிபாரிசு செய்யலாமா என்று யோசித்து பார்த்தேன். கடைசியாக கிறிஸ்தவ மதமும் நமது நாட்டில் நான் பார்த்தவரை அதுவும் மற்றொரு பார்ப்பனிய மதமாகவே காணப்பட்டது. இன்றைய தினம் கிறிஸ்தவ மதத்தில் பரக்கிறிஸ்தவன், சக்கிலி கிறிஸ்தவன், வேளாள கிறிஸ்தவன், உடையார் கிறிஸ்தவன், நாயுடு கிறிஸ்தவன், நாடார் கிறிஸ்தவன், பார்ப்பன கிறிஸ்தவன் என்ற பாகுபாடுகளும் குடியிருப்பு வசதி வித்தியாசங்களும் சர்ச்சு முதலிய பிரார்த்தனை இடங்களிலும் வித்தியாசம் காணப்படுவதை பார்த்தால் நன்றாய் தெரிய வரும். இது பெரியாருடைய ஸ்டேட்மெண்ட். ஏன் பெரியாரை வந்து முஸ்லீம்கள் தூக்கி பிடிக்கிறாங்கிறதுக்கான ஸ்டேட்மெண்ட். ஆகையால் முகம்மதிய மதத்தை தழுவுவதனால் நான் தீண்டத்தகாதவர்களுக்கு இது சீக்கிரத்தில் உடனேயே சமூக சமத்துவத்தை அளிக்க முடியும் என்று கருதுகிறேன்.
கடைசியாக சொல்றார், தீண்டாமை முதலிய கொடுமை ஒழிய வேண்டும் என்கின்ற கருத்து உள்ளவர்களுக்கும், ஒற்றுமை எதிர்பார்க்கும் கருத்து உள்ளவர்களுக்கும், மக்களுக்கு சுயமரியாதை உணர்ச்சியை ஊட்ட வேண்டும் என்ற கருத்து உள்ளவர்களுக்கும் நமது நாட்டில் இப்போது உள்ள முக்கிய வேலை முதலில் தீண்டப்படாதவர்கள் முஸ்லிம்களாக ஆவதை ஆட்சேபணம் செய்யாமல் இருப்பதே ஆகும் என்பது என்னுடைய பணிவான கருத்து. அவருடைய வார்த்தைகளை சொல்றார். சிலர் முகம்மதிய மதம் முரட்டு சுபாவத்தை உண்டாக்குகிறது என்று எனக்கு எழுதியிருக்கிறார்கள். அது வாஸ்தவமானால் தீண்டப்படாதவர்களுக்கு அவர்களது தீண்டாமை ஒழிய முகம்மதிய மதத்தை சிபாரிசு செய்வதற்கு அதுவே ஒரு காரணம் என்று நான் கருதுகிறேன். அது முரட்டுத்தனமான மதம், அதுக்கு ஏன் சேர்க்குறீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், அது உண்மையாக இருந்தால் அதுதான் அதை வந்து சேர்க்கறதுக்கு அது சரியான காரணம். ஏன்னா 1000 வருஷம் இவன் அடிபட்டு கிடந்தான், அவன் முரட்டுத்தனமாக மாறி திருப்பி அடிக்கிறதுல தப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்கிறார். ஆக ஒரு சமூக சமத்துவத்திற்கான ஒரு மார்க்கம் இஸ்லாம் தான் அப்படிங்கிறது எவ்வளவு தெளிவாக வந்து புரிஞ்சு வச்சிருக்கார் பாருங்க. அவர் சொல்றார், 1929 முதலே நான் இந்த பிரச்சாரத்தை செய்து வருகிறேன்ங்கிறார். இடையில எப்போ வந்து அரசியல் காரணங்களாக ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா உடனே முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து பெரியார் வந்து மிகப்பெரிய தாக்குதல் தொடுத்து விட்டாருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவர் இது ஏதோ போகிற போக்கில் பேசின விஷயம் இல்லை. அந்த மக்களை போய் நேராக சந்திக்கிறாரு, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, நிதானமாக பேசுகிறார். அந்த பேசுனதை திரும்ப பத்திரிகையில் எழுதுறார். இந்து சமூகத்தில் உண்மையான சமத்துவமும் ஒற்றுமையும் ஏற்படும் வரை தீண்டப்படாதவர்கள் கும்பல் கும்பலாய் முகம்மதியர் ஆவதை தவிர வேறு மார்க்கமில்லை. ஆதலால் நாம் அதை ஆட்சேபிக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். கடைசியாக சொல்றார், உண்மை நாடுவோர் சங்கத்தின் இன்றைய கூட்டமானது சீலையம்பட்டில் இந்துக்களை உயர்ந்த வகுப்பார் என்பவர்களின் கொடுமையை சகிக்க மாட்டாமல் முகமதிய மதத்தை தழுவினதன் மூலம் தாங்கள் இழிவிலிருந்து விலகிய 69 ஆதி திராவிடர்களை மனமாற பாராட்டுகிறது என்று இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் போடுறார். ஆக இந்த கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரியார் ஏன் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அவருடைய நோக்கம் என்னவா இருந்துச்சு? இன்னும் சொல்றாங்க, பெரியார் வந்து பெரிய சீர்திருத்தவாதி, அதனால் வந்து முஸ்லீம் பெண்கள் வந்து அடிமைத்தனமாக வந்து புர்கா போடுறதை வந்து பெரியார் கடுமையாக எதிர்த்தாருங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் சொல்றார். தனக்கு தெரிந்தவரை கோஷா, அதாவது இன்னைக்கு புர்கான்னு சொல்றதை அவர் கோஷான்னு சொல்றாரு. தனக்கு தெரிந்தவரை கோஷா ஒரு அந்தஸ்தாக கருதப்படுகிறதை தவிர முழுதும் மத கட்டளையாக கருதுவதாக சொல்ல முடியாது என்றும், அப்பொழுது அந்த மதத்தில் சேர்ந்த பெண்கள் கோஷாவா இல்லாமல் விட்டால் கூட தள்ளிவிட மாட்டார்கள் என்றும், விதவா விவாகம், கல்யாண ரத்து, பெண்கள் படிப்பு, சொத்துரிமை ஆகியவைகள் பெண்களுக்கு அந்த மதத்தில் இருப்பதால் கோஷா ஒரு சமயம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை விட பல மடங்கு மேல்பட்ட அதிக லாபம் இருக்கிறது என்றும் நான் கருதுகிறேன். இப்போ இவ்வளவும் சொன்ன பெரியாரை நம்ம ஏன் எதுக்கணும்? ஏன் எதுக்கணும்? அவர் தான் சொல்கிறாரு, இந்த மண்ணை சார்ந்தவர்கள் தான் தீண்டாமை இது மாதிரி வந்து கொடுமைகளுக்கு எதிராக வந்து அவங்க வந்து மதம் மாறினாங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மாறினவங்க தான் அவங்க இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கிறவங்களும் நீங்கள் மாறுங்கன்னு சொல்கிறாரு. இஸ்லாமிய கொள்கை சரிதான் சொல்கிறாரு. பெண்கள் வந்து அவங்கள அடிமைப்படுத்தலை, அவங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதை விட பெரியார் என்ன சொல்லணும்? ஒன்றா ஒரு குறை சொன்னார்னா அது ஒன்னோட வச்சுக்க, என்ன வந்து ஒரு குறை சொல்லவே இல்லையே. இங்கே இருக்கிற அறியாத யாரோ ஒரு சில பேரை வச்சுக்கிட்டு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து பெரியார் எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குறதுக்கு பார்க்குறாங்க. நிச்சயமாக பெரியார் எந்த காலகட்டத்திலையும் முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லை. ஏன்னா அவர் சொல்கிறார், முகமது நபியை வந்து நான் வந்து கடவுளின் அவதாரமாக பார்க்காவிட்டாலும் கூட உலகத்தினுடைய மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி அவர் அப்படின்னு பார்க்குறேங்கிறார். அவர் எந்த பார்வையில் வேணாலும் பார்த்துட்டு போட்டோம். இதை விட அதிகமான நமக்கு ஆதாரங்கள் இருக்குது அவரை பற்றி பேசுறதுக்கு. நான் வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். பெரியார் இஸ்லாத்தை ஏற்றார் எதிர்த்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகம் வந்து அவர் கூட பெரியாருடைய கொள்கை உலகம் முழுவதும் பேசிய டாக்டர் பெரியார் தாசனே வந்து எழுதியிருக்கார். பெரியாருடைய இதை விட அதிகமாக அவர் பேசின விஷயங்கள் வந்து இன இழிவு நீங்கி இஸ்லாமிய நண்பருந்துங்கிற பேரில் புத்தகமாகவே வந்திருக்கு. இஸ்லாத்தை பற்றி அவர் அதிகப்படியான பிரச்சாரங்கள் பண்ணியிருக்காரு. இஸ்லாத்தை சேரும்படி அவரே சொல்லியிருக்காரு. இஸ்லாமிய பிரச்சாரத்தை பெரியார் பண்ணியிருக்கார். முஸ்லீம்கள் செய்யாத காலகட்டம் இல்லை, நான் சொல்கிறது 1929 முஸ்லீம்களே வெளியில் வந்து சொல்லாத காலகட்டங்களில் பெரியார் சொல்கிறார். ஆக பெரியார் வந்து எப்போதுமே வந்து தெளிவான ஒரு சிந்தனையாளர், மறுக்க முடியாது. அவர் எதிர்த்தாலும் கடைசியை வந்து வந்து தெளிவாக எதிர்ப்பார். அது மாதிரி ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறதுங்கிறது வந்து தெளிவாக தான் ஆதரிப்பாரே தவிர ஏதோ போகிற போக்கில் அவர் கூப்பிட்டு பேச சொன்னாங்க, மேடையில் ஒரு நல்ல ஒரு கூப்பிட்டு பேச சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக நாலு வார்த்தை நல்ல விதமாக சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக பேசின விஷயங்கள் இது இல்லை. ஆக தெளிவாகவே சொல்லுகிறோம், பெரியார் இந்த சமூகத்திற்கு தேவையான, தமிழ் சமூகத்திற்கு எந்த அளவுக்கு பெரியார் வந்து ஆதரவாக இருந்தாரோ, எந்த அளவுக்கு வந்து பெரியார் அந்த தமிழ் சமூகத்தை வந்து அந்த சமூகத்தினுடைய நலனுக்காக பாடுபட்டாரோ அதே அளவுக்கு முஸ்லீம்களுக்கும் ஆதரவாக இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை.